வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆடுகள்லாம் என்னமோ சாப்பிடுது. என்ன சாப்பிடுதுன்னு நானும் யோசிச்சுட்டு தான் பார்த்தேன். பிள்ளை இல்லையே அந்த இடத்துல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேயிற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குதா அப்படின்னா கிடையாது. இப்போ தான் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெள்ளை வேளா மரம் இருக்குதுல்ல, அந்த வெள்ளை வேளா மரத்து இப்போ காய் விழுகிற சீசனாமா. அந்த சீசன்னால அந்த காயை வந்து விரும்பி சாப்பிடுன்னு அந்த கொள்ளுக்காட்டுலேயும் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த காயை தான் பார்த்திங்கன்னா கீழே விழுந்த காய்களை பொறுக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா என்னமோ வெறும் மண்ணை சாப்பிட்ற மாதிரியோ இல்லை சும்மா ஆக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே அதை வந்து விரும்பி சாப்பிட்ருக்கு. அதனால தான் அந்த இடத்த கவர் பண்ணி எல்லாமே இருக்குது. பிள்ளை இருக்கிற இடத்துல விட்டுட்டு கூட இங்கே அதிகமான ஆடு வந்து சூழ்ந்துருக்கிறத நம்ம கவனிக்க முடியுது. இந்த வெள்ளை வேளா மரத்தினோட காய்கள் வந்து அவ்வளோ ருசியாக இருக்க மாட்டிருக்குது. அதனால் விரும்பி சாப்பிட்ருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ வெள்ளை வேளா மரத்தினோட காய்களை உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த தான் சாப்பிட்ருக்குது ஆடுக. ஆடு குட்டி எல்லாமே சாப்பிட்ருக்கு. கீழால் ஒன்று ரெண்டு தெரியுது. ஆனால் அது நல்ல காயை மட்டும் சாப்பிட்டு இதில் ரொம்ப மண்ணானது, ரொம்ப காஞ்ச காயெல்லாம் விட்டுட்டு நல்ல நல்ல காயெல்லாம் சாப்பிட்ருது. இது வந்து பச்சை காய் நாம் அதிகமாகலாம் பொறிச்சு போடக்கூடாது. அதுக்கு தேவையான அளவு உழுகிற காய் வரக்காய் சாப்பிட்றதுனால தப்பில்லை. இது வந்து இந்த மரம் இது சாப்பிட்டு விதையை கொண்டு போய் ஆடு புழக்க சாப்பிட்டு அந்த இதனோட விதைகளை கொண்டு போய் பரப்பி விடுறது மரம் வளர்த்துறதுல ரொம்பவே அதனோட குறிக்கோள்னு சொல்லலாம். குறிக்கோள்னு சொல்கிறத விட அதனோட பணி ஆட்டோமேட்டிக்காக அதுதான் நடக்குது. அந்தந்த சீசனில் விழுகிற விதைகள் மரத்தினோட காய்களெல்லாம் வந்து சாப்பிட்டு அது வந்து விதைகளை கொண்டு போய் பரப்புறதுனால தான் இப்படி ரொட்டீனாக இயற்கையை வந்து படைச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மன்னா இயற்கையை அழிக்கிறதுக்கு தான் நிறையா இது பண்ணுறோம். ஆனால் வந்து ஆடுகள் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்று ஒன்றுலேயும் எப்படி 10 விதை இருக்கும். அது வந்து அது வயிற்றுக்குள்ளே போய் சுத்தமாக இதாகி எப்படி ஒரு 5 மரம் முளைச்சதுன்னா கூட அங்கங்கே மரம் முளைக்கிறதுக்கு ஆடுகள், வேளா மரம் முளைக்கிறதுக்கு காரணம் ஆடுகள் தான். ஒரு சிலது வந்து காக்கா அந்த மாதிரி கோவப்பழம் அந்த மாதிரி நிறையா இது வந்து ஆடுகள் இல்லாமல் பறவைகளும் விதையை எடுத்துகிட்டு போகும். இந்த வெள்ளை வேளா மரத்தோட முக்கியமான பார்த்திங்கன்னா ஆடுகள் தான் இந்த விதையை வந்து கொண்டு போய் வேறு இடத்துக்கு பரப்புறது.
வெள்ளை மேலா மரம்லாம் பார்த்திங்கன்னா நர்சரியிலையோ எங்கேயும் பெருசாக கிடைக்காது. நீங்கள் அந்த மரத்தை இது வரைக்கும் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருக்கீங்கன்னு கூட தெரியல. வீடியோன்ட்டு இல்லை, நேரில் இந்த மாதிரி வெள்ளை வேளா மரம்னா இதில் முள்ளோடு இருக்கும். இதுலேயே கருவேலை மரம் இருக்கும். அந்த மரம் மேக்ஸிமம் அழிஞ்சிருச்சு, எங்காச்சும் ஒரு சில பக்கம் இருக்குது. அதில் வந்து பிசின் வரும். அந்த பிசின் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த வேளா மரத்தையும் உங்களுக்கு எங்காச்சும் பார்த்தேன்னா உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுறேன். நம்ம மரத்தை பார்த்தா என்ன நினைப்போம், இந்த சைஸ் இருக்குது, இந்த மரத்தை வந்து அறுத்தோம்னா எதுக்கு யூஸ் ஆகும்னு நினைப்போம். ஆனால் வந்து இதே இயற்கை ஆடுகள் மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அதை வந்து நிழலுக்காகவும் அதன் கிடைக்கிற காய்களையும் சாப்பிடுது. அதுக்கு சாப்பிட்டு அதனோட எருக்கள், அதாவது புழுக்க அந்த மாதிரி வந்து அதுக்கு எருவாக கொடுத்துட்டு போயிடுது. இந்த வெள்ளை வேளா மரம் வேறு எதுக்கு பயன்படுதுன்னு எனக்கு தெரியல. இயற்கையை பற்றி தான் நம்ம மறுபடியும் பார்க்கறக்காக இந்த வீடியோ போடுறேன். நம்மளே திருப்பி பார்க்கணுன்னா இந்த மரம் இன்னொரு நாளைக்கு இருக்குமான்னு தெரியல. சரி, இப்போ ஒரு வீடியோ எடுத்து வச்சிட்டோம்னா அழியாமல் பார்த்துக்கலாம். Thank you.